ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுக்கிட்ட இருந்து நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி அழகு பாருங்கள். ஏன்னா மழை பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே ராசிபுரம் சுற்று வட்டாரம் நாமக்கல்லாம் நல்ல மழைங்க. இப்போ இந்த சோதனை சாவடிக்கிட்ட மணி வந்துட்டு இப்போ என்னென்னா கரெக்டாக வந்துட்டு 5:30 மணி, 4:30 தான் ஆகுது. என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். 21/10/2025 காரவள்ளியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சோதனை சாவடியிலிருந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம். பாருங்கள் கொல்லிமலையினுடைய இயற்கை அழகை, மேகங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மேலே வரைக்கும் போகலாம். ஆனால் சாமிநாதன் என் கூட வந்தால் அப்படி சாமிநாதனுக்கு வந்து நாய் கடிச்சிட்டதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையில் நனையக்கூடாது, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படியே, அதனால் கொஞ்சம் குளிர் வந்துடும். இருந்தாலும் இந்த இயற்கையை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். கொல்லிமலைக்கு இப்போ வந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வந்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.